Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு கப் தட்டைப்பயிரும் உருளைக்கிழங்கு வச்சு அருமையான ஒரு குழம்பு ரெசிபி பார்க்கலாம் வாங்க. இது வந்து கிராமத்து சைடில் கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு வச்சு செய்வாங்க. நம்ம ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. ஒரு கப் அளவுக்கு தட்டைப்பயிறு எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எட்டு மணி நேரம் ஊற வச்சுட்டுங்க. ஊற வச்ச அதே தண்ணியில் குக்கரில் சேர்த்துட்டு ரெண்டு விசில் விட்டு இறக்கிக்கோங்க. ரெண்டு விசில் விட்டிங்கனாலே தட்டைப்பயிறு பாருங்கள் எவ்வளோ சாப்பிட்டா சூப்பராக வெந்து வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இது அப்படியே இருக்கட்டும். இனி வந்து நம்ம கொஞ்சமாக மசாலா அரைச்சிக்கலாங்க. ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் ஹீட் ஆனதையுமே அரை டீஸ்பூன் போல் சோம்பு, பெருஞ்சீரகம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதை சேர்த்துக்கலாம். ஒரு பத்து போல் சின்ன வெங்காயம், ஒரு ஆறு ஏழு பல் பூண்டு, வெங்காயத்தை பூண்டும் வதக்கி விட்டுறலாம். இது கூட கொஞ்சம் பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துருவோம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். அடுப்பு வந்து நீங்கள் இந்த ஸ்டேஜில் சிம்மில் வச்சுக்கோங்க. வெங்காயம் பூண்டு ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு கால் கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேன். நீங்கள் தேங்காய் இருந்தாலும் சில்லு சில்லாக பீஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. க கொஞ்சமாக சேர்த்தா போதும். அதாவது பார்த்திங்கன்னா டேபிள் ஸ்பூன் அளவு பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் சேர்த்திங்கன்னா சரியாக இருக்கும். பாருங்கள், வெங்காயம் தேங்காய் துருவல் எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு. இது அப்படியே ஒரு தட்டுக்கு மாற்றி ஆற விட்டுடலாம். ஆறிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து குழம்பு தாளித்து விட்டுடலாங்க. இப்போ வேற ஒரு கடாயில் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் ஹீட் ஆனதுமே ஒரு அரை டீஸ்பூன் போல் கடுகு, அரை டீஸ்பூன் போல் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை. பார்த்திங்கன்னா ஒரு ஆறு ஏழு பல் பூண்டை வந்து நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒன்றும் பாதியமாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். பூண்டை நீங்கள் தட்டி கூட சேர்த்துக்கலாம், இல்லை இது போல் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த பூண்டும் கருவேப்பிலையும் இந்த ஆயிலில் வந்து வதங்குற ஸ்மெல் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வெங்காயத்தை குறுக்கு வாக்கில் கட் பண்ணியிருக்கிறேன், அதை சேர்த்துடலாம். நீங்கள் சின்ன வெங்காயம் கூட சேர்த்து கூட தாளிச்சிக்கலாம். வெங்காயம் பூண்டெல்லாம் ஓரளவுக்கு நல்லா வதங்கட்டும். அடுப்பு வந்து இந்த மாதிரி வதக்கும் போது குறைச்சே வச்சுக்கோங்க. இப்போ ரெண்டு காஞ்ச மிளகாய் வந்து கிள்ளி சேர்த்துருக்குறேன். அப்படியே வதங்கட்டும். இப்போ ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்துகிட்டு வாஷ் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து தண்ணி சேர்த்துக்காமல் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இது போல் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்து அது அப்படியே ஓரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம சேர்த்துன வெங்காயம் மிளகாய் பூண்டு எல்லாமே வதங்கிடுச்சு. இப்போ இது கூட கொஞ்சமாக மசாலா பொருட்கள் அரை டீஸ்பூன் போல் மஞ்சள் தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். இது கூட பார்த்திங்கன்னா குழம்பு மிளகாய்த்தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன், அதாவது டேபிள் ஸ்பூனுக்கு வந்து நிறைய நல்லா குவிச்ச மாதிரி ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க.
சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருவோம். இப்போ கண்டிப்பாக அடுப்பு வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம சேர்த்துன மசாலா பொருட்கள்லாம் இந்த வெங்காயம் பூண்டு கூட நல்லா வதங்கி வரணும். ஒரு ஒரு நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டுருங்க. பச்சை வாசனை போகணும், இந்த மசாலா பொருட்களோட பச்சை வாசனை. அது வரைக்கும் நம்ம ஒரு ஒரு நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டுடலாம். பாருங்கள், இப்போ நல்லா வதங்கி கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ரெண்டு தக்காளி அரைச்சிட்டு வந்த பேஸ்ட்டை இது கூட சேர்த்துடலாம். நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுருவோம். இது வந்து லைட்டாக கொதி வரணும். கொதி வந்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அதுக்கப்புறம் தான் மற்ற பொருட்கள் நம்ம சேர்த்தணுங்க. பாருங்கள், நல்லாவே கொதிச்சிருச்சு. நல்லா திக்காவும் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், எண்ணெயும் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நான் பெரிய சைஸு உருளைக்கிழங்கு எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தோல் சீவிட்டு சேர்த்துக்கிறேன். நீங்கள் சின்ன உருளைக்கிழங்கா இருந்தால் ரெண்டு எடுத்துக்கோங்க. உருளைக்கிழங்கு இது கூட சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை கலந்து விட்டுடலாம். இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துருக்குறேன். நீங்கள் பாயில் பண்ணி உருளைக்கிழங்கு போடுற அப்படின்னா குழம்போட கடைசியில் சேர்த்துக்கோங்க. ஆனால் தேவையில்லை, இதுலேயே வந்து குழம்பு நல்லா வெந்து வந்துடும். மசாலாவும் நல்லா பச்சை வாசனை போய் உருளைக்கிழங்கும் வெந்து வந்துடும். அதனால் இது போல் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுக்கிற தேங்காய் வெங்காயத்தை மிக்சி ஜாரில் சேர்த்திட்டு கூடவே வந்து தட்டைப்பயிர் வேக வச்சுருக்கிறோம் இல்லைங்களா, அதில் ஒரு கரண்டி சேர்த்து நல்லா மையாக அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், நம்ம அரைக்கிறக்குள்ளேயே உருளைக்கிழங்குலாம் நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்ச தட்டைப்பயிரை இது கூட ஆட் பண்ணிக்குவோம். அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ண வேண்டாம், அப்படியே குழம்புல சேர்த்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விட்டுருவோம். தட்டைப்பயிர் சேர்த்திட்டு நல்லா ஒரு ரெண்டு வாட்டி கொதி வரட்டும். குழம்பு நல்லா கொதிச்சு வருது. இந்த ஸ்டேஜில் புளி பேஸ்ட் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் நான் சேர்த்துக்கிறேன். இது வந்து உங்களுக்கு ஆப்ஷனல் தான். நீங்கள் மதியம் வரைக்கும் குழம்பு வேணுன்னா புளி பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் வெறும் தக்காளியோடையே நீங்கள் விட்டுடலாம். புளி பேஸ்ட்டு சேர்த்துட்டு நல்லா கொதிச்சு வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சிட்டு வந்த தேங்காய் பேஸ்ட்டை இதில் சேர்த்துருவோம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். இது வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா கொதிச்சு வரணும். இப்போ பார்த்திங்கன்னா உப்பு செக் பண்ணிவிட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் பத்தில் அரை டீஸ்பூன் மறுபடியும் சேர்த்துக்கிறேன். குழம்பு நல்லா கொதித்து நல்லா திக்கான பதத்துக்கு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கடைசியாக மல்லி இலை தூவிக்கலாங்க. குழம்போட பதம் வந்து நான் காட்டுறேன் பாருங்கள், நல்லாவே திக்காக வந்துருச்சு. இது சாதம், சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, சூப்பரான உருளைக்கிழங்கு தட்டைப்பயிறு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. Thank you for வாட்சிங்.